liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
2026க்கான தேர்தல் பணிகளை முதல்வர் MK Stalin அவர்கள் ஏற்கனவே தொடங்கிட்டாரு. அடுத்தடுத்து ரோட் ஷோ பண்றாரு, பல்வேறு மாவட்டங்களுக்கு போறாரு. தஞ்சையில கூட ரோட் ஷோ பண்ணாரு. இன்னொரு புறம் என்டிஏ கூட்டணி, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாக நாம் வெற்றி பெறுவது உறுதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த முருகன் மாநாடு அதை தொடர்ந்து ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து ஆன்மீகமும் அரசியலும் இந்த மண்ணில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வரும்னு சொல்லி அமித்ஷா சொல்றாரு, எடப்பாடி சொல்றாரு, இப்போ நயினார் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவர்களுடைய கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முரண்பட்ட கருத்துகளோடு அதிமுக பாஜக கூட்டணி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுல குறிப்பா முதல்ல நான் ஒரு செய்தியை துவக்கத்திலேயே மறுக்கணும்னு விரும்புறேன். ஆன்மீகமும் அரசியலும் கலந்திருக்கிற மன்னன் நயினார் நாகேந்திரன் சொல்றாருல, நயினார் நாகேந்திரனுக்கு இன்னும் தமிழ்நாட்டு அரசியல் புரியவில்லை என்று நான் நினைக்கிறேன். அதிமுகவில் அமைச்சராக இருந்தவர், தென் மாவட்டத்தில் அதிமுகவினுடைய தலகர்த்தர்களில் ஒருவராக இருந்தார். நான் பாஜக தலைவராக அவரை பார்க்கல, அதிமுகவினுடைய ப்ராடக்டா பாக்குறேன். அப்ப அதிமுக மக்கள் மனநிலையை அறிந்து அரசியல் செய்து அதன் மூலமாக அதிகாரத்தில் கோலோச்சிய இயக்கம். எப்படி அந்த இயக்கத்துக்குள்ள இவ்வளவு நாள் சர்வே ஆனாருன்னு எனக்கு தெரியல. தமிழ்நாட்டுல ஆன்மீக அரசியல் என்பது எந்த இடத்திலும் கிஞ்சித்தும் காணப்படுறது கிடையாது. தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை சமூக நீதியும் சமத்துவமும் தான் எப்போதும் தமிழ்நாட்டு அரசியலினுடைய பிரதான குறியீடுகளாக இருந்திருக்கிறதே தவிர ஆன்மீகம் என்பது தமிழ்நாட்டு அரசியலுடைய குறியீடு அல்ல. அது திடீரென ரஜினி போன்றவர்கள் வந்து இங்கே பேசிய அரசியல் துவக்க நிலையிலேயே அந்த அரசியல் எடுபடாது என்பதற்கு ரஜினி வராமல் போனதுதான் சாட்சி. எனவே ஆன்மீக அரசியலுக்கு இங்கே இடமில்லை. பாஜகவை பொறுத்தவரை முதல் அறிவிப்பே அமித்ஷாவினுடைய அறிவிப்பு, எடப்பாடி பழனிசாமியை மேடையில் வைத்துக் கொண்டு பாஜக அதிமுக கூட்டணி அமையும் என்பதுதான், கூட்டணி அரசு அமையும் என்பதுதான். அதுல வந்து இவங்க என்ன சொன்னாங்கன்னா, பக்கத்துல ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிட்டாரு அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று சொன்னார். அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அடுத்த கட்டமாக என்ன சொன்னார் என்பதை அதிமுகவினர் திட்டமிட்டு பேசுவதற்கு தயாரில்லாத நிலையில் நகர்ந்து கொண்டே போகிறார்கள். நகருவதன் மூலமாக இந்த பிரச்சனையிலிருந்து வேறு பக்கம் திரும்பி விடலாம் என்று கருதுகிறார்கள். ஆனால் அப்படி இல்லை. நாளுக்கு நாள் இந்த விவகாரம் என்பது வேறு வேறு உருமாறி கொண்டே போகிறது, வடிவங்களை பெற்றுக்கொண்டே போகிறது. என்னவென்று கேட்டால், அண்ணாமலை ஒரு பக்கத்திலே சொல்கிறார், பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சியா என்று கேட்டால் இல்லை இல்லை, அது பாஜக ஆட்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவர்களுடைய எண்ணம். ஆனால் நான் தலைமைக்கு கட்டுப்பட்டிருக்கிற காரணத்தால் அப்படி பேச மாட்டேன்.
இது குறித்த கருத்துக்களை தேசிய தலைமையும் மாநில தலைவரும் முடிவெடுத்து அறிவிப்பார்கள்னு சொல்றாரு. அப்போ கட்சி கட்டுப்பாடு நான் பேச மாட்டேன்னு சொன்னா நீங்க என்ன சொல்லணும்னா, இது குறித்த விவகாரங்களை தேசிய தலைமையும் மாநில தலைவரும் சேர்ந்து முடிவெடுப்பார்கள், நாம் முடிவெடுக்க முடியாது. ஏற்கனவே அமித்ஷா இதை சொல்லியிருக்கிறாரு, நயினார் நாகேந்திரன் இதை சொல்லியிருக்கிறாரு, ஜே.பி. நட்டா இதை சொல்லியிருக்கிறாருன்னு கோட் பண்ணிட்டு போகணுமே தவிர என்னுடைய கருத்து பாஜக ஆட்சி தான் அமையணுங்கிறது தான் அப்படின்னு பேச வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப அதன் மூலமாக என்ன செய்யறாருன்னா, இந்த கூட்டணிக்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிற வேலையை அண்ணாமலை செய்யறார். அண்ணாமலையினுடைய பிளான் ரொம்ப கிளியர். என்னை இல்லாம இந்த கூட்டணியை நீங்க ஃபார்ம் பண்ணீங்க. அண்ணாமலை பலி கொடுக்கப்பட்டதே அதிமுக கூட்டணியினுடைய வருகைக்காகத்தான். ஏதாவது ஒரு வகையில் அதிமுகவை சமரசம் செய்துதான் கூட்டணிக்கு அழைக்க வேண்டுமா என்று கேட்டால் அந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி இல்லை என்று சொன்னாலும் அதிமுகவை மெல்ல கபலீகரம் செய்வதற்கு அண்ணாமலை என்பவர் தகுதி படைத்தவராக இல்லை, முரண்பாடுகளோட அணுகுகிறார். எனவே அதிமுகவை கேப்சர் பண்ண முடியாது. அப்ப அதிமுகவை கேப்சர் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? நயினார் நாகேந்திரன் மாதிரி அதிமுகவினுடைய டாப் டு பாட்டம் அரசியலை கரைத்து குடித்த ஒருவர் தேவைப்படுகிறார் என்கிற காரணத்தால் நயினார் நாகேந்திரனை தலைவராக்குனாங்க. அதற்கு வேட்டு வைக்கிற வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் அண்ணாமலை போன்றவர்கள். இப்பவும் நயினார் நாகேந்திரனால பாஜகக்குள்ள லீடு எடுக்க முடியலையே. மதுரை கூட்டத்துல அமித்ஷா வருகிறார். அமித்ஷா வருகிற போது இருக்கிற ஆரவாரம், நயினார் நாகேந்திரன் வருகிற போது ஒரு நிசப்தம், அடுத்து அண்ணாமலை வருகிற போது ஏதோ அண்ணாமலை அமித்ஷாவுக்கெல்லாம் சூப்பர் பாஸ் என்பதை போல ஒரு உற்சாக வரவேற்பு கீழ்நிலையிலிருந்து தென்படுகிற காட்சியை பார்க்கிறோம்னா, அப்ப அண்ணாமலை தன்னுடைய பங்குக்கு பாஜகவுல ஒரு பெரிய ஆதரவு வட்டத்தை உருவாக்கி வைத்திருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை அமித்ஷா முன்னாலேயே உருவாக்குகிறார். அப்ப அந்த பாஜகவுக்குள்ளேயே இன்னும் வந்து தாமரை இலை மேல் தண்ணீர் போல நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலையும் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஊடக விவாதங்களில் பங்கேற்பவர்கள் எல்லாம் அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்களாகவே பேசுகிறார்கள். பாஜகவினுடைய நிலைப்பாட்டை அவர்கள் பேசுவதில்லை, மாறாக அண்ணாமலையினுடைய செயல்பாடுகளை பேசுபவர்களாகவே இருக்கிறார்கள். அப்போ இந்த முரண்பாட்டோடு அதிமுக கூட்டணியை எப்படி இவங்க டேக் ஓவர் பண்ணிட்டு போறாங்கன்ற மில்லியன் டாலர் கொஸ்டின் இப்ப இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அதிமுக தரப்புல நீங்க அண்ணாவினுடைய பெயரை கட்சிக்கு வைத்திருக்கிறீர்கள், அண்ணாவினுடைய உருவத்தை கொடியில் பொறித்திருக்கிறீர்கள், அண்ணாவின் பெயரால் இயக்கம் நடத்துகிறீர்கள். உங்களுக்கு மாநில சுயாட்சி குறித்த பார்வை இருக்கிறதா, புரிதல் இருக்கிறதா இல்லையா? அது குறித்த பார்வை என்ன? அப்போ அந்த பார்வை இருக்குன்னா ஏன் துவக்க நிலையிலேயே அமித்ஷாவினுடைய கருத்துக்கு நீங்க முட்டுக்கட்டை போடல? நீங்க தானே இங்க சுப்ரீமோ. அதிமுக திமுக ரெண்டு கட்சி தானே. திமுக தலைமையிலான கூட்டணியில் பங்கமைக்கிற
மறுக்கிறாங்க முன்னாள் அமைச்சர்கள் அதை மறுக்கிறாங்கல்ல, அந்த கருத்தை மறுக்கிறாங்கல்ல, ஏற்றுக்கொள்ளலையே.
சரி, நான் ஒரு விஷயம் சொல்றேன். இதற்கு உதாரணம், மறுக்கிறாங்க ஏற்கலன்னு நீங்க சொல்றீங்கல்ல, ஓகே. காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் யாரு? அண்ணன் செல்வ பெருந்தகை. அவருடைய பிறந்த நாளுக்கு கவி காமு ஷெரீஃபினுடைய வழித்தோன்றல்களில் ஒருவர் போஸ்டர் அடிக்கிறாரு, வருங்கால துணை முதலமைச்சரே. போஸ்டர் அடிச்சாரா? உடனடியா இதற்கு விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுச்சு. அனுப்பப்பட்டுருச்சு தானே? ஏன் விளக்கம் கேட்டு அண்ணன் செல்வ பெருந்தகை நோட்டீஸ் அனுப்பணும்? அவர் ஒரு மாநில தலைவருங்க, யார் வேணுமோ எது வேண்டுமானாலும் போஸ்டர் அடிக்கலாம், எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்லிட்டு நகர்ந்து போயிடலாம்ல. ஆனா இந்த கூட்டணிக்குள் அதிகார பங்கு கேட்கிற இடத்தில் காங்கிரசும் இல்லை, அதற்கான தேவையும் இல்லைங்கிறத உணர்ந்திருக்கிறார் அண்ணன் செல்வ பெருந்தகை. அதனால அவர் இது சலசலப்பை உண்டாக்கும்னு உடனடியாக ஒரு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்கிறாரு போஸ்டர் அடித்த அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பிரமுகர் இடத்துல. அண்ணாமலை பாஜக ஆட்சி தான் அமையணும்ன்றதுதான் என்னுடைய நோக்கம்னு சொல்லி கூட்டணியை சிதைக்கிறது மாதிரி பேசினாரு. நயினார் நாகேந்திரன் ஒரு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்க வேண்டியது தானே? ஏன் அந்த விளக்கத்தை கேட்கல? திமுக தலைமை வருத்தப்படலைங்க இந்த போஸ்டர் விவகாரத்துல. ஆனாலும் கூட்டணிக்குள் எந்த விதமான தவறான புரிதலும் வந்துடக்கூடாதுன்னு அண்ணன் செல்வ பெருந்தகை செஞ்சார்ல, அதையே இன்னைக்கு பாஜக செய்ய மறுக்குது. இன்னொன்னு, பாஜகவை பொறுத்தவரை என்ன ஸ்டாண்டுன்றத ரொம்ப தெல்ல தெளிவா நயினார் நாகேந்திரன் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு. பாஜக ஸ்டாண்டு தான் இங்க பிரதானம். நான் அதுதான் சொல்ல வந்தேன். திமுகவும் அதிமுகவும் பிரதான கட்சிகள் இங்க. இங்க திமுக மக்கள் செல்வாக்கு பெற்றிருக்குன்னா இந்த புறத்துல அதிமுக மக்கள் செல்வாக்கு பெற்றிருக்கிற இயக்கம். இந்த ரெண்டு இயக்கத்தை நம்பிதான் தமிழ்நாட்டுல கூட்டணியை கட்டமைக்க முடியும் இல்லையா? இது ரெண்டையும் தவிர்த்து ஒரு கூட்டணி அமையும்னா அது மண் குதிரை தான். 2016 மக்கள் நல கூட்டணி மாதிரியான கட்டமைப்புகளை நாம பார்த்த மாற்று அரசியல் உருவாக வேண்டும் என்கிற எண்ணம் இருப்பவர்கள் கூட ரெண்டு கட்சி தலைமையிலான கூட்டணியை ஆதரிக்கிற மனநிலை கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அப்ப அதிமுக தானே இங்க சுப்ரீமோ, பாஜக எங்கிருந்து லீடு எடுக்குது? ஏன் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை பேச விட்டுட்டு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு? அமித்ஷா ரெண்டு முறை சொல்லிட்டாரு, சென்னை கூட்டத்திலையும் சொல்லிட்டாரு, மதுரை கூட்டத்திலையும் சொல்லிட்டாரு. 3 பிரஸ் மீட் அட்ரஸ் பண்ணிருக்காரு நயினார் நாகேந்திரன். இது சம்பந்தமாகவே அவர் பேசுகிற போது பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும்ங்கிறாரு. அப்ப பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னா என்ன பொருள்? தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு தானே பொருள். அப்போ ஏக்நாத் ஷிண்டே மாதிரி எடப்பாடி பழனிசாமியை கைப்பாவையாக வைத்துக் கொண்டு அரசை நகர்த்துவதற்கு பாஜக தயாராகி இருக்குங்கிறது தான் நயினார் நாகேந்திரனுடைய ஸ்டேட்மெண்ட். இன்னும் ஒருபடி மேல போய் நீங்க இந்த அரசியலை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நிதிஷ்குமாரை பீகார்ல எப்படி முதலமைச்சர் ஆக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய எல்லா வேலையையும் பாஜக செய்துகிட்டு இருக்கோ அது மாதிரி ஒரு வேலையை செய்ய துடிக்கிறார்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு அச்சத்தோடு இந்த கூட்டணியை அணுகுகிறார்கள். எனவே நீங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்பதெல்லாம் கிஞ்சித்தும் இங்க இல்ல. முதல்ல நீங்க ஒருமித்த கருத்தோடு வாங்க.
இல்ல அல்ல உறுதி இருக்குல்ல, அதாவது
ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும் அரசுக்கு. இந்த அரசை விமர்சிக்கிற உங்களுடைய பார்வை, நீங்க மக்களிடத்துல சென்று சேர்ந்திருக்கிற விதம், இன்னும் நீங்க அந்த கூட்டணியினுடைய மாடுலேஷனுக்கே வந்து சேரலையே, ஒன்னா சீட் ஆகலையே. நீங்க இங்க அதிமுக தலைமையிலான அணி தொடர்ந்து கூட்டணி பலமாக இருப்பதை அவ்வப்போது காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். நீங்க ரெண்டு கட்சி தலைவர்களும் சேர்ந்து இன்னும் மேடையே ஏறலையே. அமித்ஷா வந்து அவ்வளவு பெரிய கூட்டம் நடத்துறாரு, எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு உட்கார வைக்க முடியலையே, எடப்பாடி பழனிசாமி போய் நேரா சந்திக்க முடியலையே. அப்போ இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னு சொன்ன,
ஆனா உறுதியா சொல்றாங்கல்ல.
ஆனா உறுதியா சொல்றாங்களே, அமித்ஷாவும் அந்த மதுரை கூட்டத்துல ரொம்ப உறுதியா சொன்னாரு. இப்ப நயினார் நாகேந்திரனும் குறித்து வச்சுக்கங்க, இன்னும் 8 மாசம் தான் இருக்க முடியும் திமுகவால அப்படின்னு அந்த உறுதி இருக்குல்ல, கண்டிப்பாக ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிற உறுதி ஒரு புறம் நம்பிக்கை கொடுத்தாலும் இன்னொரு புறம் ஒரு சந்தேகத்தை கிளப்புது, தேர்தலை நோக்கிய ஒரு சந்தேகத்தை கிளப்புதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறது?
அதாவது கொள்ளைப்புற வழியாக ஆட்சி அமைப்பதற்கு எல்லா முயற்சியும் பாஜக எடுக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஏன்னா அதிகாரம் ஒன்றிய அரசில் அவர்களுடைய கையில் இருக்கிற காரணத்தால், தேர்தல் ஆணையம் என்கிற அமைப்பு கைப்பாவையாக மாறி போயிருக்கிற காரணத்தால் இந்த மாதிரியான அச்ச உணர்வு கொள்ள வேண்டிய அவசியம் இப்போது இருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டில் நீங்கள் அவ்வளவு எளிதாக அதை செய்துவிட முடியாதுன்னு நான் உறுதியா நம்புறேன். இது உத்தரப்பிரதேசம் அல்ல, இது ராஜஸ்தான் அல்ல, இது பீகார் அல்ல, மாறாக இது தமிழ்நாடு. நீங்க மக்கள் விழிப்புணர்வோடு போய் வாக்களிக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்று தமிழ்நாடு. ஏதோ சும்மா போனோம் ஓட்டு போட்டோம் வந்தோம்னு இல்ல, யார் வர வேண்டும் யார் வரக்கூடாது என்பதை தெல்ல தெளிவாக மக்கள் முடிவெடுத்து தான் வாக்குச்சாவடி மையங்களுக்கு போவாங்க. அதனால தமிழ்நாட்டு அரசியலில் அது எடுபடாது. ஆனாலும் இவர்கள் முயற்சி செய்வார்கள். 5 இடம் வெற்றி பெற்றுட்டாலே அதிமுக ஓரளவுக்கு பலம் பெறுகிற சூழல் வந்தால் அதிமுகவை முன்வைத்து பின்னால் இருந்து இயக்குவதற்கு முயற்சிப்பார்கள்ங்கிறது தேர்தல் கணக்கு. ஆனா இவங்களுடைய கொள்ளைப்புற கணக்கு இருக்குல்ல, அது என்னன்னா மீட்டர்ல சூடு வச்சிடுற கணக்கு. அந்த வேலையை செய்கிற ஒரு சூழலும் இங்கே உருவாகும் என்கிற பயம் இப்போது எழுந்திருக்கிறது. ஏன்னா இவ்வளவு உறுதிப்பாட்டோடு சொல்றாங்க. நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் போகிற இடங்களில் எல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒண்ணு இந்த அரசுக்கு இருக்கா இல்லையானே தெரியாமலே எதிர்கட்சிகள் நகருகிற அளவுக்கு அரசை 4.5 ஆண்டு காலம் செம்மையாக வழிநடத்திட்டார் முதலமைச்சர். சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறார் 90 விழுக்காடு, சொல்லாத திட்டங்களையும் மக்களுக்கு அர்ப்பணித்திருக்கிறார். அப்போ இந்த அரசை முழுமையா எதிர்க்க முடியல. இந்த அரசிடம் மக்களுக்கு எந்த விதமான வெறுப்புணர்வும் இல்லை. மாறாக கூட்டணியும் ஒரு புறத்துல வலுவான கூட்டணியாக இருக்கு. ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் போது அமைந்த கூட்டணியை இன்னும் அப்படியே மெயின்டைன் பண்ணி வர்றாரு. அதிமுக கூட்டணியில இருந்த கட்சிகள் கூட திமுக கூட்டணிக்கு வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் உருவாகி போயிருக்கிற காட்சிகளை நாம பாக்குறோம். எஸ்டிபிஐ அறிவிக்கிற நிலைமை வந்துருச்சு. நேரா வந்து முதலமைச்சரை சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப தேமுதிக ஏற்கனவே தங்கத்தாம்பூலத்தில் வைத்து தந்திருக்கிற ஒரு வாய்ப்பை ஏற்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. ரெண்டு தானே sir option, either accept nor deny, அவ்வளவுதான். நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் மறுக்க வேண்டும். ஆனா ரெண்டுக்கு நடுப்பற நிற்கிறாங்க பிரேமலதா. இப்ப பிரேமலதா நடுப்பற நிற்பதன் மூலமாக திமுக கூட்டணிக்கான கதவையும் திறந்து வைத்திருக்கிறார் என்பதை நாம ஏற்கனவே பேசியிருக்கோம். அப்ப அந்த நிலையிலிருந்து நீங்க பாக்குற போது கூட்டணியும் பலமாக இருக்கு திமுக பக்கம். நீங்க இன்னும் கூட்டணியை அமைக்கல.
பாஜக மட்டும்தான் கன்ஃபர்மேஷன்.
ராம சீனிவாசன் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றாருல, விஜய் 13% சிறுபான்மையினர் வாக்குகள் மற்றும் தலித் வாக்குகளை பிரிச்சிருவாரு, அதனால திமுக ஒரு அச்சத்துல இருக்கு. அவர் பிரிச்சிட்டாருன்னா அது வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமாக அமையும். இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல.
கார்த்திக் ஒரு கட்சி வச்சிருந்தாரு தெரியுமா உங்களுக்கு? ஃபார்வர்டு பிளாக்ல இருந்து அதுக்கப்புறம் ஒரு கட்சி நடத்தினார். அந்த கட்சிக்கு நாடாளும் மக்கள் கட்சின்னுலாம் பேர் வச்சார். நாடு ஆளுகிற மக்கள் கட்சி, நாடு ஆண்டுக்காது. இப்ப கார்த்திக்கினுடைய வாக்குகள் முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்கு வங்கிய முழுமையா வாங்கிடுவாரு அப்படிலாம் சொன்னாங்க. வாங்கிட்டாரா? டி ராஜேந்தர் ஒரு கட்சி வச்சிருந்தாரு. டி ராஜேந்தர் டெல்டா பகுதிகளில் செல்வாக்கு மிக்க ஒருவரா இருக்காரு, அங்க பெரிய வாக்குகளை வாங்கிடுவாரு அப்படிலாம் சொன்னாங்க. வாங்கிட்டாரா? அவ்வளவுதான் சார் போறீங்க நீங்க. இந்த நைட்டு திடீர்னு கனவு வந்து ராதிகாவை எழுப்பி கேட்டாரு அண்ணன் சரத்குமார், என்ன செய்யலாம்னு சொல்லி. அவர் ஒரு கட்சி வச்சிருந்தாரு. அவர் ஒரு கட்சி வச்சிருந்தார் சார். அந்த கட்சி நாடார் சமூகத்துல பெரிய செல்வாக்கு உள்ள கட்சி, அதனால அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினும்னாங்க. தாக்கத்தை ஏற்படுத்திருச்சா? மக்கள் நீதி மய்யம் தாக்கத்தை ஏற்படுத்திச்சா? கடைசியில என்ன நிலைமை யோசிச்சு பாருங்க. அண்ணா அறிவாலய வாயிலில் வந்து நின்று ஒரு மாநிலங்களவை இடத்தை பெற்றுக்கொண்டு போகிற நிலைக்குத்தான் கமல் வந்து சேர்ந்தார். புரியுதா உங்களுக்கு? அப்போ இதுதான் நடிகர்கள் கட்சி தொடங்கிய ட்ராக் ரெக்கார்டு. அதுல விஜயகாந்த் விதிவிலக்குன்னு நீங்க சொல்லலாம், எம்ஜிஆர் விதிவிலக்குன்னு நீங்க சொல்லலாம். எம்ஜிஆர் கதை வேற, விஜயகாந்த் கதை வேற, விஜய் இவங்களோட கதை வேற. புரியுதா? அதனால இதுல வந்து ராம சீனிவாசனுடைய கணக்கு என்பது என்னை பொறுத்தவரையில் குமாரசாமி கணக்கு போலதான் சார். இன்னும் தேர்தல் களத்துக்கே வரல சார். தேர்தல் களத்துக்கு வராத, இதுவரை ஒரு தேர்தலை கூட சந்திக்காத ஒரு கட்சி 14% ஓட்டு வாங்கும்னு பாஜகவுல இருக்கிற ஒரு அறிவுஜீவி கணிச்சு சொல்றாருன்னா எனக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. எந்த அடிப்படையில் இந்த கணக்கு?
இல்ல, முழுமையாக சிறுபான்மையினர் தலித் வாக்குகளை திமுக வாங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதை உடைப்பதற்கு விஜய் வர்றாரு. அவர் அதை சரியாக கையாள்வார், சரியாக உடைப்பார்னு தானே சொல்றாங்க. அது திமுகவுக்கு தானே சிக்கல் அந்த வாக்குகள் போனா.
நீங்க சிறுபான்மை மக்களினுடைய வாக்குகள் சிதறும்ன்றது இருக்குல்ல, அதுவே முதல்ல தவறான கூற்று. சிறுபான்மை மக்களுக்கு நன்றாக தெரியும், புதிய குடியுரிமை சட்டம் என்கிற சட்டத்தை தமிழ்நாட்டில் முழுமையாக எதிர்த்து நின்றது யார்? இப்ப வரைக்கும் வக்பு சீர்திருத்த மசோதாவை ஏற்க முடியாது என்று சொல்லி சண்டமாருதம் செய்கிற ஒரே அரசு தமிழ்நாடு அரசு தான். ஒரே இயக்கம் மக்கள் எதிர்ப்பை ஓரணியில் திரட்டி மக்கள் எதிர்ப்பாகவே அதை பதிவு செய்து ஒன்றிய அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிற இயக்கம் திமுக தான். நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறுவோம்னு இந்திய துணைக்கண்டத்துல எந்த கட்சி அறிவிக்கல. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. முஸ்லீம்களுக்காக முஸ்லீம்களின் பெயரால் இயக்கம் நடத்துகிற முஸ்லீம் லீக் கூட அத்தகைய நிலைப்பாட்டை எடுக்கல.
முஸ்லிம்களுக்கு காவலரனாக இருக்கிறேன் என்று சொல்கிற மம்தா பானர்ஜி போன்றவர்கள் அந்த நிலைப்பாட்டை எடுக்கல. வேற எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அந்த நிலைப்பாட்டை எடுக்கல. நீதிமன்றத்துக்கு சென்று உங்களுடைய வக்பு சீர்திருத்த மசோதாவை நான் உடை தெரிவேன் என்று சூளுரை மேற்கொண்டு நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறி இருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற சிறுபான்மை மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? அவ்வளவு எளிதாக விஜய்க்கு போய் ஓட்டு போட்டுருவாங்களா? அவங்க என்ன விவரம் புரியாதவங்கன்னு நினைச்சீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சிறுபான்மை மக்களை பொறுத்தவரை தெல்ல தெளிவாக திமுக தலைமையிலான கூட்டணிக்குத்தான் வாக்களிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்தே இல்லை. வேண்டுமானால் புதிய வாக்காளர்கள், இந்த 18 வயது நிரம்பி இருக்கிற விடல பசங்க கொஞ்சம் பேர் விஜயினுடைய அந்த கதாநாயகன் மனநிலையிலிருந்து விஜயை பாக்குறாங்கல்ல, அந்த மனநிலையிலிருந்து வாக்களிக்கலாம். அதுவும் 1.5% 2% அதிகபட்சம், அவ்வளவுதான். இன்னொன்று, தலித் சமூகத்தை பொறுத்தவரையில் அந்த வாக்குகள் என்பது திமுகவுக்கும் முழுமையாக கிடைக்கப்பெறதில்லை, அதிமுகவுக்கும் முழுமையாக கிடைக்கப்பெறதில்லை. வட மாவட்டங்களை பொறுத்தவரை தலித் வாக்குகளை, ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய வாக்குகளை ஒருமுகப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வட மாவட்டத்துல லட்சக்கணக்கான ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாக்கு வங்கியை கைவசம் வச்சிருக்கிறாங்க. அவங்க இயல்பா திமுக கூட்டணியில இருக்கிறாங்க. அது கொள்கை கூட்டணின்னு அண்ணன் திரும்ப அறிவிச்சிருக்காரு. அப்ப வட மாவட்டங்கள்ல பெரிய பாதிப்பு இல்லை. தென் மாவட்டங்கள்ல சில சேதாரம் இருக்கத்தான் செய்யுது. அது அதிமுகவுக்கு தான் சாதகமா போகுமே தவிர வாராக விஜய்க்கு சாதகமாக போகும் என்று எதிர்பார்க்கவே முடியாது. இன்னொன்னு நான் கேட்கிறேன், கொஞ்சமாவது ராம சீனிவாசன் மாதிரியான ஆட்களுக்கு அறிவுங்கிறது இருக்கா? எப்படி அண்ணா திருமாவளவன் இங்கே ஒருமுகப்படுத்துகிற சக்தியாக இருக்கிறாரோ அது மாதிரிதான் தென் மாவட்டங்கள்ல நீங்க தாழ்த்தப்பட்ட சமூக தலித் சமூகத்தினுடைய வாக்குகளை ஒருமுகப்படுத்துற இடத்துல கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் போன்றவர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் உங்க கூட்டணியில தான் இருக்காங்க. உங்களுக்கு அந்த வாக்குகளை ஒருமுகப்படுத்துற வேலையை செய்வாங்க. அது கூட புரியாம விஜய்க்கு வாக்கு கிடைச்சிரும்னு நீ பேசுறிய, உனக்கு என்ன அரசியல் அறிவு இருக்குன்னு நான் கேட்கிறேன். விஜய்க்கு வாக்கு கிடைத்துவிடும், அதனால் திமுக பயப்படுகிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் தெரியாமல் ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறார்னு அர்த்தம். இந்திரா காந்தியை பார்த்த இயக்கம் இது, புரியுதா உங்களுக்கு? எமர்ஜென்சியை பார்த்துட்டு வந்த இயக்கம் இது. இப்படி நாடறிந்த தலைவர்கள், நாடுகளை பிரித்து கொடுக்கிற வல்லமை பெற்றிருக்கிற தலைவர், வங்கதேசம் என்கிற தனிநாடு உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் இந்திரா. 108 அணிசேரா நாடுகளுக்கு தலைமை தாங்கியவர் இந்திரா. அந்த இந்திராவை பார்த்தே தமிழ்நாட்டுல திமுக பயப்படல. ஆஃப்டர் ஆல் விஜய்க்கு பயந்துரும் நினைக்கிறீங்களா? இந்த 14% ஓட்டே திமுகவுக்கு கிடைக்காம போகட்டுமே, ராம சீனிவாசன் கணக்குப்படியே வச்சுக்கோமே, அதனால திமுக அஞ்சு நடுங்கிருமா? திமுகவோட ஓட் பேங்க் என்ன, திமுகவினுடைய ட்ராக் ரெக்கார்டு என்ன, திமுகவினுடைய ஃபீல்டு என்ன, இது எதுவுமே தெரியாம ராம சீனிவாசன் மாதிரியான ஆட்கள் பாஜகவுக்குள்ள இருக்கிறாங்கிறது தான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு நன்மைன்னு நான் நினைக்கிறேன். இவங்கெல்லாம் அரசியல் உணர்ந்து தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள பாஜக தலைமையில இருந்தாங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஆபத்தாயிடும். இவங்கெல்லாம் ஜோக்கர்ஸா இப்படியே பேசிட்டு இருக்கிறாங்கல்ல, இதுதான் தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லதுன்னு நான் கருதுறேன். எனவே விஜய் போன்றவர்களை பார்த்து அஞ்சி நடுங்க வேண்டிய எந்த அவசியமும் திமுகவுக்கு இல்லை.
நன்றி தோழர், நிறைய நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.